Praise Lord, brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது. யோவான் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அன்பு தேவ பிள்ளைகளே, என்னுடைய அப்பா யாராலும் வீழ்த்தப்பட முடியாதவர் என்று நான் சிறு வயதில் இருக்கும்போது நான் நம்பிய அந்த நாள்ல அவருடைய வலிமையும் உறுதியையும் ஒரு சிறுவனாய் நான் பார்த்திருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் வளர்ந்த பின்பு அவர் ஒரு முறை அவர் கீழே விழுந்து அவருடைய உடம்பில் காயம், பயங்கரமான காயம் ஏற்பட்டது. அதன் பின்புதான் அவரும் நம்மள மாதிரி சாதாரணமானவர் என்பதை உணர்ந்தேன் உணர்ந்தேன் ஹல்லேலூயா. அது எப்படி அப்பா பலவீனப்பட்ட நாட்களில் நான் படுத்த படுக்கையான எப்படி அப்பா படுத்த படுக்கையா இருக்கும்போது என்னுடைய அப்பாவை கழிவறைக்கு அழைத்து செல்வது, உடைகள் மாற்றுவதில் உதவி செய்வதில் உதவி செய்வது, தண்ணீரை அவருக்கு குடிக்க கொடுப்பது போன்ற உதவியை நான் செய்தேன். அது என்னுடைய அப்பாவுக்கு மிகுந்த வேதனையாக இருந்தது. அவர் தானாகவே முன் வந்து சில காரியங்களை செய்ய முயற்சித்தார். ஆனால் அது முடியாததால் நீ இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாத மக்களே என்பதை முடியாத மக்களே என்று ஒப்புக்கொண்டார்கள். ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, ஆனால் அந்த அனுபவம் எங்கள் இருவருக்கும் ஒரு முக்கியமான பாடத்தை கற்பித்தது. தேவப்பிள்ளை, நமக்கு மற்றவர்களின் உதவி தேவை என்பதே அந்த பாடம். யாருக்கு? நமக்கு எல்லாருக்கும் உதவியும் தேவை என்பதே அந்த பாடம். தேவப்பிள்ளை, நாம் சுவாசிக்கும் போது காற்று இல்லாமல் சுவாசிக்கவே முடியாது. ஆனால் காற்றை நம்மால் உணர முடியும், காற்றை நம்மால் பார்க்க முடியாது. ஹல்லேலூயா. காற்றை நம்ம பார்க்க முடியாது என்பதால் காற்று இல்லாமல் நம்மால் சுவாசிக்க முடியும் என்று சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அப்படிதானே? அதுபோலதான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் நாம் தினமும் பார்க்க முடியாதே தவிர கண்டிப்பாக அவரை உணர்ந்து என்ன செய்யணும்? உணர்ந்து கொள்ள முடியும். அவர் இல்லாமல் நம்மால் வாழ முடியவே முடியாது. ஹல்லேலூயா. மற்றவர்களின் உதவி எந்த அளவிற்கு அவசியமோ அதே அளவிற்கு மேலாக இயேசுவும் நமக்கு அவசியம். அதான் யோவான் பதினைந்தாம் அதிகாரத்துல திராட்சை செடியை குறித்து அதுவின் பட அதுக்கு மேல படர்ந்திருக்கும் கொடியை குறித்தும் நாம் வாசிக்க முடியும். அது தோன் ஒரு தேற்றக்கூடிய உதாரணமாக அமைந்தாலும் நம்முடைய சுயத்தின் மீதான நம்பிக்கையை தகர்க்கக்கூடியதா இருக்கிறது. தேவப்பிள்ளை, தேவப்பிள்ளை, எனக்கு உதவி தேவை இல்லை என்ற நம்முடைய சுயத்தின் மீதான நம்பிக்கையை உடைக்கிறதா இருக்கிறது. என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது என்று இயேசு தெளிவாய் சொல்லுகிறார். ஒரு சீசனுக்கு அவசியமான ஆவியின் கனியாகிய அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். ஹல்லேலூயா. இது போன்ற சுபாவ கனிகளை குறித்து இயேசு இவ்வாறு பேசுகிறார். எப்படி இயேசு நம்மை கனி கொடுக்கும் வாழ்க்கை வாழவே அழைக்கிறார். தேவப்பிள்ளை, அவரை நாம் முழுமையாய் சார்ந்து கொள்வோமாகில் பிதாவை மகிமைப்படுத்தக்கூடிய வாழ்க்கை. எப்படி இயேசப்பா பிதாவை என்ன செய்யறாரு சொல்றாரு, பிதாவை மகிமைப்படுத்தக்கூடிய வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். அதான் யோவான் பதினஞ்சு எட்டுல சொல்றாரு, இனி அவரை மகிமைப்படுத்தும் வாழ்வு வாழ நம்ம என்ன செய்யறோம்? இப்போ ஆண்டு சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போறோம். ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படி என்றுரைத்த எங்கள் அன்பின் ஆண்டவரே இயேசுப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் தகப்பனே, உம்மை அல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய இயலாது, முடியாது. நீர் மட்டுமே என்னால் என் தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில், சொந்த பந்தங்கள் முன்னிலையில் ஆண்டவரே, நண்பர்கள் மத்தியில், வேலை செய்யும் இடத்தில், என்னை சுற்றிலும் உள்ளவர்கள் நடுவில் என்னை உயர்த்த முடியும் ஆண்டவரே, ஆசீர்வதிக்க முடியும் ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை உயர்த்த முடியும் ஆண்டவரே, ஆசீர்வதிக்க முடியும் ஆண்டவரே. இயேசுப்பா, நாங்கள் எந்தெந்த காரியங்களை எல்லாம் எந்தெந்த காரியத்தில எல்லாம் கைவிடப்பட்டு இருக்கிறோமோ அந்தந்த காரியங்களில் எல்லாம் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இயேசப்பா, மன பயத்தை, பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்த பயத்தை ஆண்டவரே மாற்றி போடுங்க ஆண்டவரே. என்னில் மறைந்து இருக்கிற இயேசப்பா, என்கிட்ட மறைந்திருக்கிற என்னில் மறைந்திருக்கிற பலவீனத்தையும் வெளிப்படையான பலவீனங்களையும் மாற்றி போடுங்க ஆண்டவரே. என்னில் இருக்கிற எதிர்காலத்தை குறித்த பயத்தை மாற்றி போடுங்க ஆண்டவரே. நான் பரிசுத்தமாக உண்மை உள்ள ஜனமாக உமக்கு ஆண்டவரே பயந்து எல்லா காரியங்களையும் செய்ய ஆண்டவரே, உமக்கு பயந்து எல்லா காரியங்களையும் செய்யும் ஜனமாக வாழ ஆண்டவரே வாழ வைக்க உம்மால் தான் ஆண்டவரே என்னால் முடியும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையாக வாழ வைக்க எங்களை மாற்றுங்கப்பா, பரிசுத்தமாக வாழ உதவி செய்யுங்கப்பா, எங்களை ஆசீர்வதித்து வாழ வைக்க உங்களால் தான் முடியும் ஆண்டவரே. என் வியாதியை, என் மனக்குழப்பத்தை, என் சஞ்சலத்தை, என் துக்கத்தை உம்மால் மட்டுமே சரி செய்ய முடியும் ஆண்டவரே என்று இந்த நேரம் இந்த செய்தி கேட்டு ஜெபிக்கிற இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் நீர் ஆண்டவரே கூட இருந்து பாதுகாத்து ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா.